Nice, nice to meet you, brother.
Nice to meet you. Bye Restaurant இல் வெளியே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒரு எக்ஸ்பென்சிவாக படுது இல்லை, எல்லாருக்கும் என்ஜாய் பண்ணுற மாதிரி வெரி ரீசனபிளாக தான் போட்டிக்கிறாரு. பார்ப்போம், சாப்பிட்டுட்டு மேலதிகமாக அதை பற்றின ரிவ்யூஸை தாரோம் நாங்கள். இன்னைக்கு ஒரு புடி ஜப்பார் பாய் Restaurant இல் ஒரு அடி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ம், நண்பன் கையால் இந்த மனசுக்கு சான்ஸ் இல்லை.
நீங்க வந்து செலவு எப்படி பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு நீங்க மரணிக்க போறீங்க அப்போனா இன்னைக்கு சொத்து இருந்தா எப்படி செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி செலவு
சொல்லிட்டு மௌனம் காத்துட்டு அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹலாலான முறையில உங்களுக்கு சாவே கிடையாது, அப்போ எப்படி சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி அதான் உலகத்தை அனுபவிச்சு வாழ்றதுல எந்த தடையும்
ஸோ இந்த இடத்துல எஸ் இஸ்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீ நிறைய சம்பாதிங்க, நிறைய செலவு பண்ணுங்க, கஞ்சனா ஆயிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான் Biryani போட்டு நல்லா கவனிச்சு.
இல்ல பாய், நீங்க என்னுடைய சகோதரர் பாய்.
அடுத்தது நாங்கள் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் துபாயில் இறங்கிக்கிறோம். இப்போ நாங்கள் என்னோட நண்பரோட ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். Welcome to explore with Nas. இன்னைக்கு சின்ன வயசு ஒரு அம்பையாலுவாவோடு சந்திச்சுக்கிறோம். நதீர் துபாயில் இருக்கிறாரு, என்னுடைய பழைய நண்பன் நதீரோட இன்னைக்கு ஒரு முக்கியமான பயணம். பாலர் வகுப்புல சேர்ந்து படித்த நண்பன் நதீர். அதுக்கு பிறகு நதீரை பிடிக்கலாம் போயிட்டு இப்போ துபாயில தான் பிடிச்சிக்கிறோம். சுபஹானல்லாஹ். பல வருஷங்களா நாங்கள் கனெக்ஷன்ல தான் இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் கனெக்ஷன்ல இருக்கிறோம். ஆனா நேர்ல இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி சந்திச்சோம், இப்போ மறுபடியும் சந்திக்கிறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த முறை ஜப்பார் பாயுடைய Restaurant டுக்கு தான் இப்போ போக போறோம். முதலாவது போய் நல்ல ஒரு Biryani அடிச்சுட்டு அடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். நதீர், ஜப்பார் பாய் Restaurant டை கொஞ்சம் பார்த்துட்டு ஜப்பார் பாய் இருந்தா மீட் பண்ணுவோம், இல்லாட்டி செய்ய வழி இல்லை Restaurant டை கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வருவோம் சாப்பாடு அடிச்சுட்டு. அந்த பக்கமாக்கி அருகில் வந்துட்டோம். ஜப்பார் பாயோட கடைக்கு அருகாமையில வந்துட்டோம். எங்கன்னு பார்ப்போம். இப்போ இந்த ரோட்ல தான் இருக்குதான். டமஸ்கஸ் ஸ்ட்ரீட்டா? ம் ஆ இதாகிது. எங்க இதுலையா? அதாகி அந்த அந்த மூலையில் நீ அடுத்து காட்டு வந்துடுங்க. இதுதான் ஜப்பார் பாய் Restaurant இருக்கக்கூடிய லொக்கேஷன், துபாய்.
இந்த ஸ்டேஷனோட தான் இருக்குது. எந்த ஜப்பார் பாய் பாய்க்கிறான்னு பார்ப்போம் போய். ஜப்பார் பாயோட Biryani கடைக்கு வந்துட்டோம். போய் பார்ப்போம் Biryani ரைஸ்.
ம்.
Where we are now? Jabbar Bhai biryani கடை. ஜப்பார் பாயோட Restaurant தான் இது. மீட்டிங் Jabbar Bhai Restaurantல இருக்கிறோம்.
Hi, Assalamu
இது அவருடைய மேனேஜர். அவரோட பேர் என்ன?
Assalamu alaikum. Ajmal.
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 Ajmal brother, nice to meet you.
Welcome, welcome to Jabbar Bhai.
Um, I have a channel One Nas and explore with explore with Nas as well.
Oh, all the best. Please subscribe One Nas.
<laughs> Jabbar Bhai, Jabbar Bhai, yeah, what a lucky day for me.
<laughs> You are going to meet Jabbar Bhai soon. No, no, he is for you only, for the fans.
<laughs> Inshallah, inshallah.
Thank you so much. Thank you, sir.
Okay, okay, okay.
All the best. Please subscribe.
<laughs> Thank you. Assalamu alaikum, bhai.
Bhai, UK யூகேல இருந்து வந்திருக்காப்ல.
Came all the way from U K. நான் உங்களோட ஃபேன் இல்லை, உங்களோட competitor.
பாய், உங்களுக்கே போட்டியா?
Nice, nice to meet you, brother.
Nice to meet you.
So here's this, uh, <laughs>
Bye. என்னுடைய சேனலும் இருக்கு One Nas Explore with Nas. இன்னைக்கு உங்களோட சாப்பாடு எடுத்து கொஞ்சம் தான் கேட்குது. பாயோட பாயோட Restaurant ல பாயோட இருந்து சாப்பிட போறோம்.
Done. சாப்பிட்டு எப்படி இருக்கு உங்களோட ட்ரூ ரிவ்யூவை சொல்ல போறீங்க.
மனசு சொல்றேன்.
Good.
Okay, இன்ஷா
ஏதாவது குறைகள் இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க, உங்களோட Restaurant ல எதை சாப்பிடுறது?
Mutton biryani basmati rice try பண்ணுங்க. Right. Chicken sixty five try பண்ணுங்க.
இன்ஷா.
Prawn try பண்ணுங்க.
இவர் நதீர், நம்மட கிளாஸ்மேட், காலர் வகுப்பு பாய்.
JABBAR bhai.
இன்ஷா சந்திச்சது மிச்ச சந்தோஷம்.
Really, thank you.
I am lucky, I hope.
I'm also lucky. Alhamdulillah.
நீங்க என்ன வீடியோ பார்த்துருப்பீங்க?
என்ன சார்?
கால் பண்ணினோம் உங்களுக்கு.
When?
Answer இல்லை.
எப்போ?
இல்ல, இவர் ட்ரை பண்ணி பார்த்து நான் சொன்னேன் கொஞ்சம் பேசி வை, நான் வாரேன்னு சொல்றேன்.
कब கால் करेगा? காலையில ஏன் ஃபோனுக்கா? நோ நோ, நீங்க இந்த ஃபோனுக்கு பண்ணிருந்தீங்க.
ஆ, அதுக்கு தான் பண்ணி.
ஆ, பிஸியா இருந்திருப்பான். அதர்வைஸ் பாருங்க, கடவுள் எப்படி சேர்த்துட்டாரு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அவ்வளவுதான். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு வேட்டை. ஓகே, அப்புறம் வந்து ஒரு புடி.
இன்ஷா அல்லாஹ். ஒரு கை ஒரு புடி
இன்னைக்கு அந்த ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டும் ட்ரை பண்ணிடுங்க. அந்த லப்தா ரோட்டா, அண்டே காப்பேட்டா, ஜிகர் தண்டா எல்லாம்.
சொல்றதெல்லாம் ட்ரை பண்றோம் பாய்.
ஓகே, போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டே இருங்க.
அதுக்கு தான் வந்திருக்கிறோம். மட்டன் Biryani தான் பாய் ட்ரை பண்ண சொன்னார்.
யூகேல இருந்து வந்திருக்காப்புல. நல்ல வருமா என்ன வேணுமோ ஃபஸ்ட் கிளாஸாக எல்லாம் கொடுங்க. நல்லா சூடாக ஆ பார்த்துங்க.
Thank you bye. Ajmal bhai.
Please <laughs> have your food, will be God.
இன்ஷா. Okay, அப்போ நீங்கள் எனக்கு மட்டன் Biryani தாங்க, ஒரு செவன் தாங்க. வந்துட்டு இன்னொரு பாய் சொன்னார் ஒரு எது ஃபோரில் ஃபோரில் அதுக்கு அதில் மீடியமில் இது மீடியமில் மூணு தாங்க, சின்ன மூணு தாங்க, மூணு இந்த நாலு. ரைட்டாப்பா? பாய் Restaurant இல் விலையை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒரு எக்ஸ்பென்சிவாக படுது இல்லை, எல்லாருக்கும் என்ஜாய் பண்ணுற மாதிரி வெரி ரீசனபிளாக தான் போட்டிக்கிறாரு. பார்ப்போம், சாப்பிட்டுட்டு மேலதிகமாக அதை பற்றின ரிவ்யூஸை தாரோம் நாங்கள். ஃப்ரெஷ் வாழையிலே கொண்டு வராங்க. மாஷா அல்லாஹ், வாழையில சும்மா குளு குளுன்னு கூல் ஆகிக்குது. அதில் அப்படியே தண்ணியை தொளிச்சு கொண்டு வந்துக்கிறாங்க பாருங்கள். உங்களோட பேர் எப்படி நானா? உங்களோட பேர் எப்படி? யாசின். நீங்கள் தமிழ்நாடுவா? எங்கே சென்னையா? சென்னை. வட சென்னையா? மேற்கொண்ட இது
பெரம்பலூர்ல மெயினா.
மெயின் சென்னை. சென்னை பாய் யாசின் பாய். இதெல்லாம் பிரியாணிக்கு தராங்க ஐட்டங்கள். இது என்ன? இது ஜல்சாவா? ஆ ஆ உங்களோட பேர் எப்படி? இம்ரான். நீங்கள் கேஷியர்? என்ன கேஷியர்? நீங்களும் சென்னையா? சென்னை. கூடுதலாக சென்னையில் தான் இருக்கிறாங்க. ஆ ரைட். பாயோட இடம் சென்னை தானே இல்லையா? இது ஸ்வீட் சும்மா குடிக்கிறதா? அப்படியா? ஆ ரைட். இது சும்மா குடிக்கிற ஒரு ஜாய் ஸ்வீட். ஆ பாயாசம் மாதிரி பாயாசம் தானே இது. வந்து கத்திரிக்காய் சட்னி, அங்கால மற்றது ரைத்தா. ரைத்தா தானே? ஆ ரைத்தா ஸ்டாண்டர்ட் பிரியாணிக்குரியது. ஸ்வீட்டு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, எதை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க? முதல்ல குடிக்கிறதா பின்னால் குடிக்கிறதா? சாப்பிட அப்புறம் அதை. ஆ ரைட் ரைட். பாட்டுக்கு புறவு குடிக்கிறது தான் இந்த பாயாசம். ம் நல்லா Biryani அந்த சாப்பிட்டுட்டு அதை குடித்தா நல்லா.
ம் நண்பன் கையால் இந்த மனசுக்கு சான்ஸ் இல்லை,
எனக்கு சான்ஸ் இல்லை எனக்கு.
தீர்த்துட்டேன்.
ம்.
ம் நல்லா இருக்கு மாஷால்லா. சட்டப்படி Biryani கொஞ்சம் extra chicken sixty five sixty five தக்காளி சட்னி,
இல்லை, அது கத்திரிக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய்.
தக்காளி சட்னி தானே இது? சாரி சாரி கத்திரிக்காய் சட்னி.
ஏ, I think
எல்லாம் உங்களே செஞ்சு எடுத்துட்டு தெரியாது இந்தியாவில்.
four pieces only.
இந்தியன்
ஆமாம்.
ஒத்தன்டிக் Biryani டேஸ்ட் வருது மாஷா அல்லா.
ஓய் ஓய் ஓய், that is only four pieces. You go.
எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிரியாணியெல்லாம் தந்து கவனிக்கிறாங்க மாஷா அல்லா. நல்ல கவனிப்பு. Naveen, how was it? How is it? நல்லமா சொன்னேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
How was it? நல்லமா? சூப்பர்பா, சூப்பர். ம் சூப்பர்.
இன்னும் ருளான் என்னமோ போட்டிக்கிறாங்க.
சட்டப்படி பிரியாணியை பற்றி சொல்கிறதுன்னா பாய்கிட்ட தான் சொல்லணும். பேக் பண்ணி பாய்கிட்டே சொல்லிடுவோம் ரிவ்யூ.
பாய் வருவோம். பெஸ்டா.
சூப்பர். வயிறு நிறையிறதோட மனசும் நிறைஞ்சிச்சு. அந்த மாதிரி Biryani, சட்டப்படி Biryani சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு ஒரு பொடி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம். சட்டப்படி. Was it nice? Eh? Was it good? Fantastic, eh? Fantastic. என்னன்னா இவங்களோட ஸ்வீட்டையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கொஞ்சம் ரவா கஞ்சி மாதிரி பாயாசம் தான், நல்ல டேஸ்ட்டு. பிரியாணியை உரப்போட சாப்பிட்டதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்வீட்டாக.
சாப்பிட்டீங்களா?
ஓ, நல்லா சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன், சூப்பர்.
நல்லா சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்களா? ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம்?
இப்போ நான் ரவா கஞ்சி பற்றி தான் சொல்லி கொண்டிருக்கேன்.
வெரி குட். பை, இன்னொன்று கொடுங்க பை, ரவா கஞ்சி சாருக்கு காம்படிட்டர் கொடுங்க.
வானம் வானம் போதும் போதும். இப்போ மெயின் ஹீரோவை கொண்டு வாங்க, நீ பேசுவோம்.
ஹீரோ எங்க? ஹீரோ வர சொல்லுங்க. போதும் போதும் போதும்.
அது மலேசியாவில் இங்கால வந்து ஒரு ஸ்வீட் அண்ட் கஃபே மாதிரி செஞ்சுக்கிறார். லைட்டாக ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது, இங்கே சமோசா, ஸ்வீட் ஐட்டங்கள்,
ஞானக்கத்தா.
ராகி பிஸ்கட், ஞான கத்தான்னு அது மாதிரி அது மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான ஐட்டங்கள், கோகோனட் பிஸ்கட், கீ பிஸ்கட், நெய் பிஸ்கட், நெய் biscuit, coconut biscuit, Hyderabadi Osmani biscuit, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஐட்டம் எல்லாம் எல்லா மாநிலத்துலேருந்து ஐட்டங்களை வச்சிருக்கிறாரு. ஆ freshly prepared and baked here, that's good. இது மலாய் கஜா, அது வந்து இது மாதிரி இல்லையா, குலாப் ஜாம் மாதிரி. அதே குலாப் ஜாம் கொஞ்சம் நீட்டமானது. குலாப் ஜாம் சாப்பிட்றேன். லட்டு சுகர் பேஷண்ட் ஐட்டமே, ஆனால் தின்றதான். இந்த பக்கம் ஆ அது சுகர் கேன் ஜூஸ் பாய்ட்டு எல்லா அம்சமும் இங்கே மாஷா அல்லா.
ஓகேவா பிரதர்? ஆ லண்டன்ல இருந்து வந்திருக்கீங்க. ஸ்ரீலங்கா சொந்த ஊர்?
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா குருந குருநாகல் போயிருக்கிறீங்களா?
சொந்த ஊர் ஸ்ரீலங்கா, லண்டன்ல இருந்து வரீங்க.
கொழும்பு, கண்டி, அதுக்கு அப்புறம் பெரிய சிட்டி Kurunegala.
ஓ, Dubai எப்படி இருக்கு?
Dubai amazing as usual, busy. கட்டிட Biryani படு சூப்பர், சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
Biryani எப்படி இருக்கு? என்ன ட்ரை பண்ணீங்க பிரதர்?
வயிறும் நிறைஞ்சிச்சு, மனசும் நிறைஞ்சிச்சு. நான் நீங்கள் சொன்ன மாதிரி ஆட்டிறைச்சி Biryani, அதோட அவரோட கத்திரிக்காய் அந்த ஒரு வதக்கல் மாதிரி, அது சட்னின்னு சொன்னார்.
ம் கத்திரிக்காய் தொக்கு. ஆ, கத்திரிக்காய் பச்சடி. அதுல வந்து புளி ம்
பச்சை இல்லையா, அது நல்லா இருக்குது. அதோடய சாப்பிட்டுக்கலாம். ரைத்தாவை தொட்டுறதுக்கு டைம் இருக்குல்ல, இதுதான் கொஞ்சம் ட்ரை பண்ணேன். ரைத்தாவோட நல்லா இருந்துச்சு. பிரியாணிக்கு காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு.
சிக்ஸ்டி ஃபைவ் ட்ரை பண்ணீங்களா?
அதே சிக்ஸ்டி ஃபைவ் ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
பிள்ளைகளும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷு.
வாழையில காலி ஆயிடுச்சு. இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க, அதையும் காலி பண்ணிட்டோம்.
நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
வாங்க, மீண்டும் மீண்டும் வாங்க வந்தீங்கன்னா.
கண்டிப்பா Dubai whenever I come, இன்ஷால்லா இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ். யூகே வந்து
என் தம்பி இருக்கிறாரு துபாயில், அவர் இப்போ ஒமான் போயிருக்கிறார்.
ஓ ஓ ஓ
அப்போ அதுதான் டக்குன்னு ஹோட்டல் ரூம் ஒன்று புக் பண்ணோம்.
ஓஹோ
அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் ஆயிருக்கு. நான் காலையில் பயணம், நான் எப்படி தான் மெஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பேன்.
பையன் நாளைக்கு போறீங்க லண்டன் போறீங்க?
நான் போகிறேன்.
ஓ, லண்டன்ல பிளான் இருக்கு Restaurant ஓபன் பண்றது. நம்மளுக்கு ஃபியூச்சர்ல வரும்.
அப்படியா?
ஈஸ்ட் ஹாம்ல ஈஸ்ட் ஹாம்ல பார்த்துட்டு இருக்கோம்.
எங்க எங்க ஈஸ்டர்ல கண்டிப்பாக வாரோம்.
Restaurants கிடைக்க மாட்டேங்குது அதான்.
அங்கேயே ஓப்பனிங்க்கு கண்டிப்பாக வாரோம், கலக்குறோம்,
Thank you.
Full support தாரோம்.
ஜஸாக்கல்லா, ஜஸாக்கல்லா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க்ல பரக்கத்து தான்.
என்னுடைய சேனலில் நீங்கள் பார்த்துருக்கீங்களோ தெரிய, One Nas explore with Nas.
One nas
அதே மேலே நான் ஒரு hard worker, pressure washing cleaning. அது வந்து கனடா, யூஎஸ்ஏ வெள்ளைக்காரங்க பெரிய ஃபேன் ஃபாலோயிங் ஒன்று இருக்குது.
இருக்கு. ஓ ஓ
அது அது என்னோட business channel, exterior cleaning expert. அது யூடியூப் ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பேன். இன்கம் பேஸ் இல்லை, நார்மலாக என்னுடைய சொசைட்டிக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு சேனல் செய்கிறேன்.
ம் ஒரு அட்வர்டைஸ் ஆ ஆட் மாதிரி.
ஒரு சமூக விஷயங்களை பேசுகிறது, சமூக இஷ்யூஸை வந்து அதுக்குரிய சொல்யூஷன்ஸுக்காக வேண்டி பதிவுகளை போடுறது, இஸ்லாமிய உணர்வுள்ள பதிவுகளை போடுறது, சொல்லப்போனால் இன்னும் இனவாதத்துக்கு எதிரான ஒரு குரலாக ஒலிக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சுட்டு வரேன்.
Very good,
அதுதான் One nas. அதோட ஒரு பாகம் தான் எக்ஸ்ப்ளோர் வித் நஸ். கொஞ்சம் பல நாடுகளுக்கு போகிறது வாரது. ஜப்பார் பாயை வந்து சந்திச்சுட்டோம், அது ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோன்.
thank you. இப்போ வந்து எல்லாருமே வந்து என்னை பார்ப்பாங்க.
கண்டிப்பாக
அப்போ நான் ஃபேமஸ் ஆக போறேன்.
நீங்கள் ஆல்ரெடி ஃபேமஸ் தான். ஆக்சுவலி நீங்கள் நம்ம தொடங்க நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தொடங்கும் போது தான் நீங்கள் தொடங்கிங்க.
இருந்தாலும் ஓ
நீங்கள் பீக்குக்கு போயிட்டீங்க. நம்ம அந்த பல சேனல்கள் செய்கிறதுனால கொஞ்சம் இதை ஒன்று ஒன்றில் அப்படியே முட்டு கொடுக்க முடியல.
ஓகே.
இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களை மாதிரி வரலாட்டியும் ஓரளவு
பீக்னா என்ன தெரியுமா? ஒரே விஷயம், கடவுள் வந்து மூணு வேளை சாப்பாடு கொடுத்து ஒரு இருப்பிடம் நமக்கு இருக்குன்னா நம்ம உலகத்துல ஜெயிச்சிட்டோம், அவ்வளவுதான்.
அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான், அவ்வளோதான்
கரெக்டு தானே? செல்வத்திலேயே சிறந்த செல்வம் நம்மளுடைய உணவு தான்.
உணவு தான்.
அது வந்து நம்மளுக்கு ஈஸியா டெய்லி டெய்லி கிடைக்குது அப்படின்னாலே
என்னை பொறுத்தவரையில் சக்ஸஸ் பை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு டிஃபினிஷன் இருக்குது. என்னை பொறுத்தவரையில் போதும் என்ற மனசோட அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நானும் உழைச்சி செய்ய வேண்டியதெல்லாம் என்னால் ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொண்டு என்னுடைய குடும்பத்தையும் பார்த்து கொண்டு சமூகத்துக்கும் ஏதாவது செஞ்சு கொண்டு போகலுமா, அப்போ you are in right track.
நீங்க போதும் என்ற மனப்பான்மை வச்சிருக்கீங்களா? ஆ, ஒரு ஹதீஸ் ஒன்று சொல்றேன்.
ஆ
அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து செலவு எப்படி பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு நீங்க மரணிக்க போறீங்க அப்போனா இன்னைக்கு சொத்து இருந்தா எப்படி செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ அப்படி செலவு
சொல்லிட்டு மௌனம் காத்துட்டு அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹலாலான முறையில உங்களுக்கு சாவே கிடையாது, அப்போ எப்படி சம்பாதிப்பேன் அப்படி சொல்லியிருக்காங்க.
அப்படி அதான் இந்த உலகத்தை அனுபவிச்சு வாழ்றதுல எந்த தடையும் இல்லை.
ஸோ இந்த இடத்துல எஸ் இஸ்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீ நிறைய சம்பாதிங்க, நிறைய செலவு பண்ணுங்க, கஞ்சனா ஆயிடாதீங்கன்னு சொல்லியிருக்கு.
ம் அதுதான் மெயின்.
That's it. அவ்வளோ. இன்ஷா அல்லாஹ் நிறைய சம்பாதிப்போம், நிறைய செலவு பண்ணுவோம், அப்பதான் பணப்புழக்கம் வரும்.
கஞ்சத்தனம் இஸ்லாத்தை இருக்கு. எங்களை சுத்தி உள்ளவங்களையும் கொடுப்போம்.
ஆமீன் ஆமீன் ஆமீன். இன்ஷா அல்லாஹ். ரைட்.
அவங்களோட பிஸி ஷெட்யூலில் எங்களுக்கும் ஒரு டைமை தந்து எங்களோட ரெஸ்பெக்ட் எங்களை ஒரு welcome பண்ணி Biryani போட்டு நல்லா கவனிச்சு
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் பாய். இல்லை பாய், நீங்க என்னுடைய சகோதரர் பாய். ஸோ இப்போ விஷயம் என்னன்னா, One nas சேனல்ல இருந்து நம்மளுடைய Restaurant துபாய்க்கு வந்து சாப்பிட்ருக்காரு.
One nas
இப்போ அடுத்தது யாட்டுக்கு போறாரு இல்லையா? ஸோ கடுமையாக உழைச்சி இவருடைய சேனலை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
thank you bye, thank you very much. Hero பாருங்க, ஐம்பத்தஞ்சு வயசுல எவ்வளோ இளமையா இருக்கிறான்னு பாருங்க.
ஆமா, he hero வீடியோல வரலையே பரவாயில்லையான்னு கேட்டேன். என்ன சொல்ல, ஐம்பத்தஞ்சா? இல்லை இல்லை, நான் இவர் நான் தேர்ட்டி ஃபைவ் நினைச்சேன். தேர்ட்டி ஃபைவ் தான் நினைச்சேன்.
Sixty five
ஏ நான் எனக்கு தெரிஞ்சு அவர் தேர்ட்டி ஃபைவ் தான்.
தேர்ட்டி ஃபைவ். எங்களோட ஒரு கிளாஸ்மேட் வட்டாரம் ஒன்று இருக்கு. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எல்லாரும் பார்ப்பாங்க.
நடந்தது. இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுங்களை போய் மீட் பண்ணி அவங்க வீட்டில் தங்கி சாப்பிட போறேன்.
கண்டிப்பா சூப்பர்.
அதுதான் என்னோட அடுத்த மாசத்தோட ஒரு ஷெட்யூல்ல நான் வீடியோல போடுவேன்.
கண்டிப்பா நான் பார்க்குறேன். நம்பர் சேவ் பண்ணிக்கொள்வோம், எனக்கு அனுப்புங்க லிங்க்.
இன்ஷா
நன்றி, ஜசாக்கல்லா. அப்படியே ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்து முடியும்.
எடுத்து
Thank you. Missus இருக்கிறாங்களே, Biryani உங்களை விட சூப்பராக சமைப்பான். ஆனா அள்ளி போடுவோம் எல்லாம், காஜு கராம்பு எல்லாம் அள்ளி போடுவான்.
ஓ, செலவு அதிகம், பட்ஜெட் பெரிய பட்ஜெட்,
அப்ப இப்ப அது உங்களோட சேனலை பார்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் டைட் அப் பண்ணிட்டான்.
செலவு மிச்சம் கொஞ்சம். Subscribe to One nas and explore with Nas. Nice.